இன்றைக்கு பாராளுமன்றமாகட்டும் அதே போல supreme court ஆகட்டும் ஒரே நேரத்துல பாஜகவிற்கு சம்மட்டேடி கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு முதல் நாள் rahul gandhi அவர்கள் நீட் தேர்வு விஷயத்தை சுட்டிக்காட்டி அந்த கல்வி அமைச்சரையே பந்தாடினார். அதே போல இந்த பக்கம் சுப்ரீம் கோர்ட்ல தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள் ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசையும் அதே போல நீட் தேர்வு முகையுமே கண்டித்ததாக நம்மளால செய்திகளை பார்க்க முடியுது. என்ன நடந்துச்சு கொஞ்சம் விரிவா சொல்லுவாங்க.
அதாவது கடைசியாக ஜூலை 18ஆம் தேதி வந்து இந்த நீட் வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருந்தது. அப்போது வந்து இடைக்கால உத்தரவாக உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருந்ததுன்னா, ஜூலை 20ஆம் தேதிக்குள்ளாக சென்டர் வைஸ் லிஸ்ட், அதான் முன்பு வந்து யார் பாஸ் யார் ஃபெயிலுங்கிறது மட்டும்தான் வெளியாகும், ஒவ்வொரு தேர்வு மைய வாரியாக அந்த முடிவுகள் வெளியிடப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருந்தது. அதன்படி ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை வந்து மதியம் 12 மணிக்கு NDA உடைய வெப்சைட், நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, தேசிய தேர்வு முகமையினுடைய இணையதளத்தில் வந்து அந்த நீட் தேர்வு முடிவுகள் தேர்வு மைய வாரியாக வெளியிடப்பட்டிருந்தது. இப்போ அதை தொடர்ந்து வந்து இன்றைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்தது. தலைமை நீதியரசர் chandrachud, நீதியரசர்கள் பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா அடங்கிய அமர்வில் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போ விசாரணைக்கு வரும் பொழுது பல்வேறு வகையிலான அம்சங்களை வந்து நம்முடைய இப்போ அந்த மனுதாரர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள் எடுத்து வைத்தார்கள். குறிப்பாக வந்து மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் ஹோடா என்ன பண்ணார் அப்படின்னா வந்து ஏப்ரல் 24ஆம் தேதி வந்து கேள்வித்தாள்கள் எல்லாமே அனுப்பப்பட்டிருக்கிறது. அது வந்து மே 3ஆம் தேதி அந்தந்த ஊருக்கு போய் சேர்ந்துருச்சு, டெஸ்டினேஷனுக்கு. அப்போ வந்து மே 5ஆம் தேதி தான் எக்ஸாம். அப்போ இது எல்லாமே பிரைவேட் ஆர்கனைசேஷன்ஸ் தான். இப்போ உங்களுக்கு தேர்வு மையம் இருக்கிற பள்ளிகள் எல்லாமே பிரைவேட் தான். அப்போ அதிகமான நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் கால இடைவெளியில் அது எதற்காக பிரைவேட் மையங்களுடைய இதுல சென்டர்ஸோட கண்ட்ரோல்ல இருக்கணும் என்பதை போன்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். உடனடியாக வந்து நீட் தேர்வு அந்த தேசிய தேர்வு முகமையினுடைய வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, இதை உடனடியாக அன்னைக்கே தேர்வு மையத்துக்கு போகாது, நாங்க வந்து இதை வந்து நேஷனலைஸ்டு பேங்க்ஸ்ல தான் வச்சிருந்தோம். அதாவது ஒன்றிய அரசினுடைய கண்காணிப்பில் குறிப்பாக வந்து கனரா பேங்க்ல ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸும் ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து ஸ்டேட் பேங்க்லையும் வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது 2 தேர்வு அந்த நம்ம பாடுவோம் இல்லையா, இந்த ஏபி அப்படின்னு சொல்லுவோம், 2 different set of questions வந்து ரெடி பண்ணி ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கனரா பேங்க்ல இருந்தது, ஒரு கொஸ்டின் வந்து ஸ்டேட் பேங்க்ல இருந்துச்சு. ஒவ்வொரு ஊர்லையும் வந்து ஒரு சிட்டி கோஆர்டினேட்டர்ஸ், அந்தந்த ஊருக்குன்னு ஒரு சிட்டிக்கு ஒரு கோஆர்டினேட்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க அன்னைக்கு காலையில தான் அந்த பேங்க்ல போய் கலெக்ட் பண்ணி அவங்க போய் அந்த தேர்வு நடக்கிற ஒவ்வொரு பள்ளிகளிலும் கொடுப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க தேசிய தேர்வு முகமையினுடைய வழக்கறிஞர் வந்து அதற்கு பதில் சொன்னார். அப்படி சொல்லுகிற போது வந்து என்ன நடந்தது அப்படின்னா, குறிப்பாக வந்து ஒரு சில பள்ளிகள் பார்த்தீங்கன்னா அப்ப ஏதாவது ஒன்று தான் போகணும். இப்போ நீங்க அந்த ஒரு ஒரு சிட்டி கோஆர்டினேட்டர்ஸ்க்கு நீங்க NDAல இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்க வந்து கனரா பேங்க் கொஸ்டின் பேப்பரை வாங்கி கொடுங்க, இந்த ஊர்ல வந்து நீங்க வந்து இந்த கொஸ்டின் பேப்பர்ஸை வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட் பேங்கோட கொஸ்டின் பேப்பர்ஸ் வாங்கி கொடுங்கன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த ஹர்தியால் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில வந்து 2 கொஸ்டின் பேப்பருமே போயிருக்கு. 2 பேங்கோட 2 டிஃப்ரெண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் போயிருக்கு. ஆக்சுவலா அங்க சொன்னது வந்து எஸ்பிஐயோட கொஸ்டின் பேப்பர் தான் போகணுங்கிறது இன்ஸ்ட்ரக்ஷன். ஆனா இவங்க வந்து கனரா பேங்கோட வாங்கின கொஸ்டின் பேப்பர்ஸை முதல் கொடுத்துட்றாங்க. அப்போ இது வந்து அங்கே ஒரு இஷ்யூ ஆகுது. ஸோ அப்படி இஷ்யூ ஆகி அதுக்கப்புறம் வந்து எஸ்பிஐயோடைய கொஸ்டின்ஸ் வந்து மாத்துறாங்க, அதை திருப்பி கொடுத்து அதை எழுத வைக்கிறாங்க. அப்படி நடந்ததுல டைம் டிலே, இப்போ அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் மாற்றி திருப்பி கொடுப்போம் இல்லையா, அந்த டைம் டிலேக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேருக்கு வந்து கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த தேர்வு மையத்தில் ஹர்தியார் ஸ்கூல்ல இருக்க எல்லாருக்குமே கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. அப்படி கிரேஸ் மார்க் வாங்கினதுல 6 பேர் வந்து அவுட் ஆஃப் வாங்கியிருக்காங்க. அந்த கருணை மதிப்பெண்ணை வாங்கிய காரணத்தினால அவங்க வந்து அவுட் ஆஃப் 720க்கு 720ங்கிறத வாங்கியிருக்காங்க. அதே போல ஜாஜார் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பள்ளியிலையும் வந்து ராங்கா கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு சிக்கல்கள் வந்து இருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 8 இடங்களில், 8 தேர்வு மையங்களில் 3000 மாணவர்களுக்கு வந்து அந்த கனரா பேங்க் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து தவறுதலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி எல்லாமே அட்வொகேட் கூடா வந்து முன்வைக்கிறார். அப்போ அவருடைய கேள்விகள் எல்லாமே முன்வைக்கப்பட்ட போது வந்து நீதியரசர்கள் என்னன்னா, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு வந்து ஒரு 4 கேள்விகளை வந்து முன்வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, எத்தனை சென்டர்ஸ்ல கரெக்டா கனரா பேங்க் கொஸ்டின் பேப்பரை கொடுத்தீங்க, அதாவது மாற்றி கொடுத்தீங்க, அப்படி மாற்றி கொடுத்த எத்தனை இடத்துல வந்து அதை சரியா மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணீங்க, அதாவது அந்த இடங்களுக்கு எஸ்பிஐ கொஸ்டின் பேப்பர்ஸ் கொடுத்து ரீப்ளேஸ் பண்ணீங்க, அப்படி ரீப்ளேஸ் பண்ணாம கனரா பேங்க் கொஸ்டின் பேப்பரை எத்தனை இடத்துல எழுதுனாங்க, அப்படி எழுதுனதுல வந்து எவ்வளோ பேர் வந்து மார்க் வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விவரங்களை வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது போக அட்வொகேட் கூடா முன்வைத்த வாதங்கள்ல முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி OMR collect பண்ணுவாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க் பண்ண ஆன்சர்ஸ் அது உடனடியாக சீல் செய்யப்படணும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வாங்கி உடனே சீல் செய்யப்படணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேர்வு மையங்கள்ல 5:20க்கு அதை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் 5:30க்கு மேலே தான், 5:30 போல தான் அதை வந்து சீல் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த 10 நிமிடங்கள் வந்து எதற்காக, இல்லை எதை குறிப்பிட்ட மாணவர்களுக்கு வந்து அதிக நேரம் கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாமே எழுகிறது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தேன், இப்போ ஒட்டுமொத்தமாக அந்த ரிசல்ட்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 600க்கு அதிகமாக 720க்கு 600க்கு அதிகமாக இந்த ஆண்டு வந்து 81,000 பேர் வாங்கியிருக்காங்க. அது வந்து ஒட்டுமொத்தமாக தேர்வு எழுதியவர்களுடைய சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா 3.49%. ஆனால் அதே இது கடந்த காலங்களில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 2023இல் இதே 600க்கு 720க்கு 600க்கு மேல் எடுத்தவர்கள் வந்து 29,351 பேர் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா 1.43% தான். அதே போல 2022இல் இதே போல 720க்கு 600க்கு மேல் எடுத்தவர்கள் 21,164 பேர். இது வந்து 1.19%. ஆக இந்த ஆண்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட மோர் தென் டபுள் ஆயிருக்கு. 1.49 தான் போன வருஷம், 43 தான். ஆனால் இந்த வட்டம் 3.49. அப்போ இதுல வந்து ஏதோ ஒரு தப்பு நடக்க போய் தான் அவங்க வந்து டபுள் மடங்கா இந்த முறை வந்து அதிக மதிப்பெண் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வந்து அவர் முன்வைத்திருக்கிறார். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு மையங்கள் வைஸா பார்த்தோம் அப்படின்னா 4750 தேர்வு மையங்கள் இருக்கு. அந்த தேர்வு மையங்களில் 109 மையங்கள்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடந்த ஆண்டுகளை விட 3 மடங்கு அதிகமான மாணவர்கள் வந்து ஹை ஸ்கோர் வாங்கியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து அந்த 109 இடங்கள்ல போன வருஷம் வந்து ஒரு சென்டர்ல வந்து 5 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த முறை அதே சென்டர்ல 15 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு 3 டைம்ஸ் ஹையர் வந்து எப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அட்வொகேட் ஹூடா வந்து முன்வைத்திருக்கிறார். அதே போல அந்த 109 மையங்கள் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜஸ்தானை சேர்ந்த சிகர் அப்படிங்கிற ஊர்ல வந்து 44 மையங்கள் இருக்கு. அதே போல கோட்டா அப்படின்னு ஒரு ஏரியா ராஜஸ்தான்ல, அங்கே வந்து 16 தேர்வு மையங்கள்ல வந்து இந்த 109க்குள்ள வருது. அப்ப இதுவே பாத்தீங்கன்னா 60 மையங்கள். இந்த ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் அப்நார்மலா வந்திருக்கக்கூடிய 109 தேர்வு மையங்களில் 60 தேர்வு மையங்கள் ராஜஸ்தான்ல 2 நகரங்களில் இருக்கிறது. இன்னொன்னு, இந்த 2 நகரங்களும் குறிப்பா கோட்டா அப்படின்னாலே நீட் கோச்சிங் சென்டருக்கு ஃபேமஸான ஊர். ஏன்னா இங்கிருந்து எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா கோட்டாக்கு தான் படிக்க போவாங்க, அந்த ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய கோட்டா நகரத்துக்கு தான். அதே போல பார்த்தீங்கன்னா நீட் தேர்வுல வந்து தமிழ்நாட்டுக்கு தான் அதிகமாக தற்கொலை பண்றாங்க அப்படின்ற கருத்துக்கள் முன்பு சொல்லப்பட்டது. ஆனால் கடந்த ஆண்டுகள்ல கோட்டால அந்த மையங்களில் படித்து கொண்டிருந்தவர்கள் அங்கேயே தற்கொலை செய்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆக அப்போ இவர் அந்த கருத்தை வந்து மிக சரியா முன்வைக்கிறார். 109 இடங்கள்ல 60 இடம் ஒரு குறிப்பிட்ட இதுலயே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுலேயும் அந்த சிகார்ன்ற ஊர்ல இருக்கக்கூடிய அந்த 44 தேர்வு மையங்களில் 24 தேர்வு மையங்கள்ல இப்போ இந்த சராசரி புள்ளி ஓரம் இருக்கும் இல்லையா, இப்போ ஒவ்வொரு சென்டர்ல எவ்வளவு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த நேஷனல் ஆவரேஜ் இருக்கும் இல்லையா, அந்த நேஷனல் ஆவரேஜை விட 5 மடங்கு அதிகமாக பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு குறிப்பிட்ட 24 சென்டர்ல. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இங்கே வந்து தவறுகள் நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் உறுதிப்படுத்துறாரு. அதே போல பார்த்தீங்கன்னா ராஜ்காட்ல என்ன பண்றாங்கன்னா 12 பேர் வந்து 700க்கு மேல எடுத்திருக்காங்க. அதே போல 115 பேர் வந்து 650க்கு மேல எடுத்திருக்காங்க இந்த ராஜ்காட்ன்ற ஊர்ல மட்டும். அதே போல வந்து பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா புள்ளி விவரத்தில் சில குளறுபடிகள் இருக்கின்றதையும் வழக்கறிஞர் ஹூடா தன்னுடைய வாதத்தில் முன் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, முதல்ல சொல்லப்பட்ட புள்ளி விவரங்கள் படி அங்க 1,54,000 பேர் பதிவு பண்ணியிருந்தாங்க. 1,49,000 பேர் தேர்வு எழுதினார்கள். அந்த தேர்வு 1,49,000 பேர் தேர்வு எழுதினதுல 74,743 பேர் வந்து நீட் வந்து தேர்ச்சி பெற்றார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா ஜூலை 20ஆம் தேதி தேர்வு மைய வாரியாக அவங்க புள்ளி விவரங்கள் கொடுக்கும்போது பீகாரினுடைய டோட்டலா பீகார்ல வந்து நீட் தேர்வுக்கு ரிஜிஸ்டர் பண்ணவங்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 1,36,000 தான் இருக்கு. அப்போ முன்னாடி 1,54,000 இருந்தது வந்து இப்போ எப்படி 1,36,000 ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது, அதையும் முன்வைத்திருக்கிறார். இன்னொன்று வந்து மிக முக்கியமாக இந்த சிட்டி கோஆர்டினேட்டர்ஸ்னு முதல் சொன்னோம்ல, அவங்க தான் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்கன்னு. அந்த சிட்டி கோஆர்டினேட்டர்ஸ் யாருன்னா பிரைவேட் ஸ்கூல்ஸோட ஓனர்ஸ் தான். இப்போ அந்த ஊர்ல யாராவது ஒரு பெரிய ஸ்கூலோட ஓனர்னா அவர்கிட்ட தான் அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க NTA இருந்து. அப்போ அவர் வந்து அந்த ஒரு பள்ளியினுடைய ஓனராக இருக்கக்கூடியவர் அந்த தேர்வு பயிற்சி மையங்கள், நீட் பயிற்சி மையங்களோடு அந்த கோச்சிங் சென்டர்ஸோட கண்டிப்பாக கனெக்ட் இருக்கவங்களா தான் இருப்பார். அதே போல அந்தந்த தேர்வு மையத்திலே பணியாற்றுகிறவர்கள் அந்த பள்ளியில் பணியாற்றுகிற ஆசிரியர்கள் தான். அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தேர்வு மையத்துக்கும் அந்த பயிற்சி மையத்துக்கும் தொடர்பு இருந்தால் அந்த அவங்களுக்கு ஃபேவராக அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே எழுதுறவங்களுக்கு இவங்க ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா குஜராத்தில் இதே போன்ற ஒரு முதல் தகவல் அறிக்கை தான் பதிவு செய்யப்பட்டிருந்து நம்ம பார்த்தோம். ஒரு பள்ளி முதல்வர் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய இயற்பியல் ஆசிரியர்லாம் வந்து உதவி செய்தார்கள் அப்படின்னு சொல்லி கூட ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இப்படியாக இருக்கிற இந்த காரணங்களை எல்லாம் பட்டியலிட்டு அட்வொகேட் ஹூடா வந்து தன்னுடைய வாதத்தை முன்வைத்தார். மனுதாரர்கள் தரப்பில் இன்னொரு முக்கிய வழக்கறிஞரான சஞ்சய் ஹெக்டே அவர்கள் வந்து அவர் தன்னுடைய வாதத்துல சில முக்கிய புள்ளி விவரங்களை கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வந்து 650 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்தவங்களை பார்த்தீங்கன்னா 1000 பேர்த்துக்கு 6 பேர் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு 1000 பேருக்கும் 6 பேர் வந்து 650 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்திருக்காங்க. அதே போல ஒட்டுமொத்தமாக அவுட் ஆஃப் 720க்கு 720 எடுத்தவர்கள் 61 பேர். அப்போ அதே மாதிரி 650ற்கு மேலாக 50,000 மாணவர்கள் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஏதோ ஒரு தவறு இங்கே நடந்திருப்பதை தான் சுட்டி காட்டுது அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய வாதத்தில் முன்வைத்திருக்கிறார். அதே போல இருவருமே சேர்ந்து ஒரு பழைய தீர்ப்போட்டையும் வந்து தங்களுடைய வாதத்தில் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். தன்வி சர்வால் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு, அது என்னன்னா 2015 வந்து அப்போது வந்து நீட்டெல்லாம் கிடையாது, ஆல் இண்டியா ப்ரீ மெடிக்கல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட் வந்து இதே மாதிரி ஒட்டுமொத்தமாக கண்டக்ட் பண்ண ஒரு டெஸ்ட். அந்த டெஸ்ட்ல வந்து வெறும் 44 மாணவர்கள் தவறுதலாக வந்து தவறான ப்ராக்டிஸ் வந்து பண்ணாங்க, அன்ஃபேர் ப்ராக்டிஸ் பண்ணாங்கிறதுக்காக 6 லட்சம் பேர் எழுதின ஒட்டுமொத்த தேர்வையே வந்து உச்சநீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்கு. அப்போ அந்த தீர்ப்பை சுட்டிக்காட்டி இங்கே வந்து 1563 பேர் தவறு செய்ததாக இவர்களே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த 4ஆம் தேதி 5ஆம் தேதியும் வந்து அந்த பீகாரிலே வினாத்தாள் இதாக இருக்கு இல்லையா, வினாத்தாள் கசிவின் மூலமாக 1563 பேர் பலனடைந்ததாக இவங்களே சொல்றாங்க, அரசு தரப்பிலே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வெறும் 44 பேருக்கே வந்து அந்த தேர்வை ரத்து செய்து முன்னாடி ஜட்மெண்ட் கொடுத்துருக்கிறதுனால இப்போதும் வந்து நீங்க ஒட்டுமொத்தமாக இந்த தேர்வை நடத்தணும் அப்படின்னு இல்லை. ஒருவேளை நீங்கள் ஒட்டுமொத்தமாக தேர்வை நடத்தவில்லை என்று சொன்னால் குறைந்தபட்சம் குவாலிஃபைடு பர்சனுக்காவது டெஸ்ட்டை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ யாராவது சில பேர் வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் லீக்குனால பலன் அடைஞ்சிருப்பாங்க. அப்போ அவன் தான் வந்து த்ரூ பண்ணியிருப்பான். த்ரூ பண்ணாம விட்ட ஸ்டூடெண்ட் வந்து அவன் கொஸ்டின் பேப்பர் அவன் கை கிடைச்சிருந்தா அவன் த்ரூ பண்ணியிருப்பான். ஸோ அதனால என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நீங்க எக்ஸாம்ல வந்து டிஸ்குவாலிஃபை ஆனவங்களுக்கு கூட நீங்க மறுதேர்வு நடத்த வேணாம். ஏன்னா கோர்ட்டு திருப்பி திருப்பி என்ன சொல்லுதுன்னா, 13 லட்சம் பேருக்கும் நம்ம மறுதேர்வு நடத்தணுமா என்ற கேள்வியை வந்து கேட்பதனால நீங்க 13 லட்சம் பேருக்கு கூட நடத்த வேணாம், எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்களோ பாஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் மறுபடியும் ஒரு எக்ஸாம் நடத்துங்க. ஏன்னா அவன் வந்து அந்த வினாத்தாள் கசிவின் மூலமாக பலனடைந்திருந்தால் இந்த முறை அவனை வந்து சரியான கேள்வித்தாள் இருக்கும்போது அவன் உண்மையிலேயே அவனுக்கு அந்த ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் அவனால் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து இவர்கள் எழுப்பி இருக்கிறார்கள். அதே போல வந்து இன்றைக்கு மனுதாரர் தரப்பில் எழுப்பப்பட்டதுல இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது இயற்பியல்ல, அதாவது பிசிக்ஸ்ல பாத்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 19க்கு வந்து சில தவறுதலான ஒரு தேர்வு இது பண்ணியிருக்காங்க அவங்க. என்ன அப்படின்னா, ஆப்ஷன் 4 தான் அதுல கரெக்டு அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய நியூவா வந்து NCERT புக்ல இருக்கு. ஆனா ஆப்ஷன் 2 கரெக்டுங்கிற மாதிரி பழைய NCERT புக்ல இருக்கு. அப்போ இந்த தேர்வு எழுதிய 13 லட்சம் பேர்ல பழைய புக்கை ரெஃபர் பண்ணி 4,20,773 பேர் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. புது புக்கை ரெஃபர் பண்ணி 9,28,379 பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் கேட்டா, NTA வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இது ரெண்டுமே பாசிபிள் ஆன்சர்ஸ் தான், நாங்கள் வந்து அதனால வந்து ஆனால் 4 தான் இப்போ கரெக்டு, 2 வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இப்போ வந்து மனுதாரர் தரப்பு வந்து 2 எழுதுனது வந்து கரெக்டுங்கிறத ஓல்டு புக்கு படி இருக்கு, அப்போ எப்படி நீங்க அவங்களுக்கு மார்க் தராம போக முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவர்களும் முன்வைக்கிறார்கள். அப்போ இறுதியாக நீதியரசர்கள் வந்து இன்னைக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஐஐடி டெல்லியுடைய டைரக்டருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நாளைக்கு மதியம் 12 மணிக்குள்ளாக அவர் வந்து அந்த இயற்பியல் துறை சார்ந்த ஒரு மூவர் அடங்கிய ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டு இந்த கேள்வி நம்பர் 19க்கான விடையை வந்து நாளைக்கு மதியம் 12 மணிக்குள்ள கோர்ட்ல தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் அந்த ஒரு கேள்விக்கு வந்து பயன்படுத்தப்படும். ஏன் அப்படின்னா, இப்போ ஓல்டு புக்கை ரெஃபர் பண்ணி எழுதி அவங்க சரியா இது பண்ணியிருக்கிறதுனால அந்த 4,23,20,000 பேருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு தேர்வுக்கு வந்து ஒரு வினா வந்து தப்புனானா 4 மார்க் போயிடும். ஸோ அந்த தேர்வுக்கு அந்த வினாக்குரிய 4 மார்க் போயிடும், ப்ளஸ் ஒரு நெகட்டிவ் மார்க் வேற போகும். அப்போ ஒரு 5 மதிப்பெண்களை ஒவ்வொருவரும் இழக்க வேண்டிய சூழல் இருப்பதால சரியான ஆன்சர் என்னங்கிறத நம்ம எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து டிசைட் பண்ணட்டும். ஸோ அதுக்குள்ள என்ன வருதோ அதுக்கு வந்து நம்ம அதுக்கு மார்க் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்றைக்கு விவாதத்தை முடித்திருக்கிறார்கள். வழக்கு நாளையும் தொடரும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்போ நாளை எதில் வந்து இப்போ இன்றைக்கு நீதியரசர்கள் எழுப்பிய அந்த கேள்விகளுக்கெல்லாம் நாளைக்கு வந்து நீட் தேசிய தேர்வு முகமையும் அதே போல சொலிசிட்டர் ஜெனரலும் வந்து பதில் கொடுக்கணும். இன்றைக்கே சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா என்ன சொல்லியிருக்காருன்னா, பழைய உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கும் பொழுது பழைய தேர்வு பழைய ஆண்டுகளை போலதான் இருந்துச்சு, எதுவும் ஒரு பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, no abnormalities when compare to 2022 and 2023ன்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி என்ன அப்நார்மாலிட்டி இருக்குன்றதை அட்வொகேட் கூட சொல்லிட்டார், அதாவது மோர் தென் டபுள் ஆயிருக்குன்னு. ஆனால் துஷார் மேத்தா என்ன சொல்றாருன்னா எந்த இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நாளை வந்து அவர்கள் தரப்பு வாதம் வைக்கப்படுவதற்கான சூழல் இருக்கு. அதனால வந்து வழக்கு விசாரணை வந்து நாளையும் தொடரும் என்று நீதியரசர்கள் அறிவித்திருக்கிறார்.
அப்ப நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது வினாத்தாள் கூட மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தெரியுது. இன்னொரு பக்கம் பீகார்ல பதிவு பண்ண மாணவர்களுடைய எண்ணிக்கை திடீர்னு 20,000 பேர் காணாம போயிருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்விக்கு வந்து 2 மதிப்பெண்களுமே சரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. அந்த மதிப்பெண்கள் ஒருவேளை தவறுன்னு போட்ட மதிப்பெண்கள், அதாவது ஓல்டு புக்கை படிச்சவங்க தான் சரின்னு சொன்னா அவங்களுக்கு 5 மார்க் கிடைக்கும் போது அது ஒட்டுமொத்த ரிசல்ட்டையுமே மாத்தி போடக்கூடிய ஒரு இதை உருவாக்கிறோம் அப்படின்றப்போ ஒரு அந்த சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகுது. இதுதான் rahul gandhi அவர்கள் பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இது வந்து பணக்காரங்களுக்கு மட்டுமே இந்த நீட் தேர்வு வந்து பயன்படுது, ஏழைகளால வர முடியல, இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம் மேல நம்பிக்கை இழந்துட்டாங்க, இந்த இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம் என்பது சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தன்னை தவிர மற்ற எல்லாரையுமே இந்த விஷயத்துல குறை சொல்றாரு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அதற்கு சபாநாயகரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இல்ல எல்லா சிஸ்டமும் அப்படின்னு நீங்க சொல்ல முடியும், ஒரு இதுலதானே இதா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, மறுபடியும் rahul gandhi அதுக்கு பதில் கொடுக்க எந்திரிக்கும் போது அவருடைய மைக் வந்து ஆஃப் பண்ணப்படுது. உடனே இதை கண்டிச்சு rahul gandhi அவர்களும் திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சி எம்பிக்களுமே வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்றைக்கு பட்ஜெட் கூட்டத்தினுடைய முதல் நாள் இன்னைக்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீட் தேர்வு பிரச்சனைக்காக எதிர்க்கட்சிகளின் சார்பாக ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது இதை பற்றி எடுத்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானம் கொடுக்கப்பட்டிருந்தது. இதை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நாடாளுமன்றத்தில் அமளி ஏற்படும் என்று கருதிய, இல்லைன்னா இன்றைய சூழல் வந்து தொடர்ந்து இன்றைக்கு அவை நடத்த இயலாத சூழல் ஏற்படும் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டதுனால தான் வந்து ஆளுங்கட்சி வந்து இன்றைக்கு அதை பற்றிய விவாதத்திற்கே முதல்ல அனுமதித்தார்கள். அதில் பார்த்தீங்கன்னா congress ஐ சேர்ந்த விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் பேசினார். அதே போல வந்து திமுகவின் சார்பாக டாக்டர் கலாநிதி வீராசாமி, அதே போல சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவராக இருந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய முன்னாள் முதல்வர் அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள்லாம் பேசினார்கள். இறுதியாக வந்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் பேசினார். அதற்கு பதிலளித்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரும் பேசினார். இதுல என்ன எல்லாராலும் முன்வைக்கப்பட்டது அப்படின்னா, இப்போ இவ்வளவு தூரம் கோர்ட்ல வந்து விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு, தவறு நடந்திருப்பது வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது, எல்லாமே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதனால வந்து ஒன்றிய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சியில எல்லாரும் எழுப்பினார். அப்போ இன்னும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பேசிய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி என்ன சொன்னார்னா, இது இன்றைய இளைஞர்களுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு சிக்கல். ஆனால் இந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை பேசும் பொழுது பிரதமர் வந்து அவையில இல்லை. அவர் பிரதமர் வந்து கண்டிப்பாக, ஏன்னா அவருக்கு தெரியும் பிரதமர் வந்து இதில் கலந்து கொண்டிருக்க வேண்டும், ஆனாலும் பிரதமர் வந்து இந்த விவாதத்தின் போது அவையில் இல்லாமல் இருக்கிறார், இது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி பிரதமரையே குற்றம் சாட்டி டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் குறிப்பிட்டார். அதே போல அகிலேஷ் யாதவ் அவர்கள் வந்து எவ்வளவு தூரம் அதுல தவறு நடந்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லி அகிலேஷ் யாதவ் அவர்களும் சொன்னார். இறுதியாக பேசிய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் அவர்கள் நேரடியாகவே குற்றம் சாட்டி, நீங்கள் குறிப்பிட்டதை போல வந்து அவர் இந்தியாவினுடைய இன்னைக்கு தேர்வு முறை மீதே மாணவர்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு தேர்வுனா பணக்காரங்க தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இது வந்து சராசரி மாணவர்களுக்கு அந்த ஒரு விரக்தி வந்துருச்சு. அதனால அவங்க படிக்கவே வந்து விரும்பல அப்படின்றத போல அவர் எடுத்து சொன்னார். வழக்கமாகவே வந்து இது போன்ற பேச்சுக்களை திசை திருப்புவதற்காக இருப்பவங்க என்ன நினைச்ச உடனே ஆளும் தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஒட்டுமொத்தமா இந்தியாவை வந்து தப்பா சொல்றீங்க. குறிப்பா சபாநாயகர் ஓம் பிர்லா சொன்னது அதுதான். நீங்க இந்திய கல்வி முறையை வந்து தேர்வு முறையை ஒட்டுமொத்தமா இப்படி சொன்னீங்கன்னா உலக அரங்கில் இந்தியாக்கான நன்மதிப்பு வந்து போயிடும், இப்படிலாம் பேசக்கூடாது, ஒரு தேர்வுடைய தவறை வந்து நீங்க ஒட்டுமொத்தமா சொல்லக்கூடாது என்றெல்லாம் பிர்லா அவர்கள் ஒரு ஆளுங்கட்சியினரை போலவே அவர் வந்து எதிர்கட்சியினருக்கு பதில் சொன்னார். அப்படி அதை எதிர்த்து மீண்டும் ராகுல் அவர்கள் பேச முயற்சிக்கும் போதுதான் அவருடைய மைக் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து அனைத்து எதிர்கட்சியினருமே வெளிநடப்பு செஞ்சாங்க. ஆனால் தர்மேந்திர பிரதான் தன்னுடைய குறிப்பாக இது அனைத்திற்கும் பதில் சொல்ல வேண்டிய ஒன்றிய கல்வி அமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரா எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. அவர் வந்து இதுல வந்து எந்த தவறுமே நடக்கலை என்பதை போலவும் தான் பேசினார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரே ஒரு ஊர்ல, அதாவது பீகார்ல மட்டும்தான் இது நடந்திருக்கு, பீகார்ல ஒரே ஒரு சென்டர்ல மட்டும்தான் வந்து இந்த மாதிரி இது நடந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு வேற எதை பத்தியும் பேசல. இப்போ அவருடைய கருத்துப்படியே வச்சுக்கிட்டோம்னா பீகார்ல மட்டும்தான் வினாத்தாள் வந்து கசிஞ்சிருக்கிறது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய 2 நகரங்களில் இருக்கக்கூடிய 60 மையத்துல வந்து இருக்கவங்க எப்படி அதிகமாக வாங்கினாங்க? இப்போ இதைத்தான் வந்து அட்வொகேட் ஹூடா வந்து உச்சநீதிமன்றத்திலையும் சொன்னார். நீங்க மீண்டும் மீண்டும் வந்து பீகாரில் வந்து வினாத்தாள் கசிஞ்சிருக்குன்னு சொல்றீங்க, ஆனா அதுக்கு அதனால பலன் அடைஞ்சவன் வந்து ராஜஸ்தான்ல இருக்கான், ராஜ்காட்ல இருக்கான். அப்போ இது வந்து எவ்வளவு தூரம் இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். இப்போ நீங்க பீகார்ல மட்டும்தான் நடந்ததுன்னு சொல்லி அவங்க ஒரு 1563 பேர் தான் பலன் அடைஞ்சதா சொல்றாங்க. ஆனா வந்து இது வந்து எப்படி வேறு பக்கம் போயிருக்க முடியும்? அப்போ வந்து அதை அந்த அரசு வந்து நீதிமன்றத்துல சொன்னது மாதிரியே ஒரு மழுப்பலாகத்தான் இங்கேயும் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பதிலளித்தார். இது ஒரு இடத்துல நடந்த பிரச்சனை தான், இதை வச்சுட்டு நீங்க ஒட்டுமொத்தமா வந்து சிஸ்டத்தை குறை சொல்லக்கூடாது என்று அவர் பேசினார். இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு தவறு நடந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த தவறுக்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டும், இல்லை தவறு நடக்கலைங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணணும். அதை விட்டுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வராக அகிலேஷ் யாதவ் இருந்தபோது எத்தனை தேர்வு வந்து இல்லை வினாத்தாள் கசிஞ்சிச்சு, அதுக்கெல்லாம் என்கிட்ட பட்டியல் இருக்கு, நான் வந்து அதை சொல்லி அரசியலாக்க விரும்பலை அப்படின்னு சொல்றாரு. அப்போ தன்னிடம் தவறு இல்லை என்று சொன்னால் அவர் அதைத்தான் சொல்லணுமே தவிர, இப்போ அகிலேஷ் யாதவ் பத்தி பேசுறதுனால அகிலேஷ் யாதவ் உடனே குறை சொல்ற மாதிரி பேசுறாங்கன்னாலே இந்த விஷயத்துல அவங்ககிட்ட பதில் இல்லைன்னு தான் அர்த்தம். ஆகவே வந்து அதை சமாளிக்கும் விதமாகத்தான் வந்து இந்த மாதிரி அவையில் இன்றைக்கு அவர்கள் பேசியிருக்கிறார்கள். முன்பு போலல்ல, எது நடந்தாலும் வந்து கேட்டுக்கிட்டு போற மாதிரியான எண்ணிக்கையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இல்லை. அதனால வந்து இப்ப எப்படி இந்த நீட்டை பத்தி விவாதிக்க மாட்டோம் என்று இருந்தவர்களை இன்றைக்கு ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்து அவர்கள் விவாதிக்கிற அளவுக்கான ஒரு அழுத்தத்தை அந்த சூழலை இன்றைக்கு எதிர்கட்சி வந்து வலுவாக இருப்பதனால ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல இந்த விஷயத்துல வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த எதிர்கட்சிகளுடைய நடவடிக்கைகளும் இருக்கும். அது மூலம் உச்சநீதிமன்றத்தினுடைய விவாதம் நாளையும் தொடர்வதால் அந்த உச்சநீதிமன்றத்தில் வரக்கூடிய தீர்ப்பை பொறுத்து எதிர்கட்சிகளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து நாடாளுமன்றத்தில் நடைபெறும், அதுக்கேற்ற முடிவை வந்து எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு, என்ன வாதங்கள் வைக்கப்பட்டுச்சு, தலைமை நீதிபதி சொன்னது என்ன, அதே போல ஒன்றிய அரசு சொன்னது என்ன, அந்த பக்கம் பார்லிமெண்ட்ல rahul gandhi அவர்கள் நீட் தேர்வு குறித்து பேசியது என்ன, அதற்கு தர்மேந்திர பிரதான் அமைச்சர் என்ன பதில் சொன்னார், முக்கியமான வாதங்கள்ல modi அவர்கள் இல்லாமல் போனது ஏன் அப்படின்ற கேள்வியும் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.